தயாரிப்பாளர் பயங்கரமா திட்டுனதுனால ajith அவரு கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. என்ன நடந்துச்சு, எதனால அழுதுருக்காரு, அவர் எவ்வளவு விஷயங்களை கடந்து வந்திருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் ajith அவர்களை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். நம்ம தமிழ் சினிமாவுல யாருடைய தயவும் இல்லாம தன்னுடைய சொந்த முயற்சியால தன்னுடைய உழைப்பால இவ்வளவு தூரம் முன்னேறி இருக்காரு. நடிகர் ajith அவர்கள் இப்ப முன்னணி நடிகரா இருக்காரு. நூறு கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குற ஒரு முன்னணி நடிகரா இருக்காரு. இவருக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. பைக் ஓட்டுறது, விளம்பரங்கள், மாடலிங் பண்றது, இதுதான் இவருடைய டீனேஜ் ஆசையா இருந்துச்சு. சினிமாவுல நீ நடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும், நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு ajith அவருடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னதுனாலதான் அவருக்கும் சினிமா ஆசை வந்து சினிமாவுல முயற்சி பண்ணாரு. அமராவதி படம் வழியா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படத்துல அவரு நடிச்சாரு. ஒரு கட்டத்துல ஆக்ஷன் கதைகளையும் தேர்வு செஞ்சு நடிச்சாரு. மாஸ் ஹீரோவாகி ரசிகர்களோட மனசை கொள்ளை அடிச்சிட்டாரு. நூறு கோடி அளவுக்கு அவருக்கு சம்பளம் கொடுக்கறாங்க. ajith அவர்கள் இப்ப எந்த ஒரு பட விழாக்கள்லயும் கலந்துக்கிறது கிடையாது. தயாரிப்பாளர்களையோ இயக்குநர்களையோ யாரையுமே சந்திக்கிறது கிடையாது. எல்லாரையுமே அவரே வந்து முடிவு பண்ணிக்குவாரு. கால் ஷீட் கிடைச்சா போதும் அப்படின்னு தயாரிப்பாளர் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கதை நடந்திருக்கு தெரியுமா? அதாவது ஆரம்பத்துல ajith அவர்களை வைத்து ஆனந்த பூங்காட்சி அப்படிங்கிற படத்தை எடுத்த நிறுவனம் ரோஜா கம்பைன்ஸ். இந்த நிறுவனத்தோட நிறுவனர் அவர் வந்து ஒரு சில உண்மைகளை வந்து சமீபத்திய பேட்டியில உடைச்சு பேசியிருக்காரு. அப்ப வந்து ajith அவர்களை ஒரு படத்துக்காக கேட்க போயிருக்காங்க. அதாவது அந்த படத்துல கார்த்திக் அவங்களும் மீனா அவங்களும் வைத்து எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ajith அவங்கள பார்க்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு, அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு தெலுங்கு தயாரிப்பாளர் வந்து ajith அவரை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப ajith அவர் வந்து பயங்கரமா அழுதாராம். தயாரிப்பாளர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா ajith அவர்கிட்ட இவங்க பேசியிருக்காங்க. எனக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் சம்பளம் வேணும்னு ajith அவரும் கேட்டிருக்காரு. அடுத்த நாளே இவங்களுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு அதுக்கப்புறமா ajith அவருக்கு ஒரே செக்கா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி அவங்களையும் மீனா அவங்களையும் வைத்து எல்லா காட்சிகளும் எடுத்துட்டாங்க. ஆனா ஆறு மாசம் வரைக்கும் ajith அவரு எந்த ஒரு பதிலும் சொல்லல, படப்பிடிப்புல கலந்துக்கல, எதுவுமே வந்து கண்டுக்காம விட்டுட்டாரு. என்ன ஆச்சுன்னு தெரியாம இருந்ததுனால பிரசாந்த் அவரை ஹீரோவா நடிக்க வைக்கலாம், இனி இது செட் ஆகாதுன்னு போஸ்டர் எல்லாம் கூட அவங்க அடிச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் ajith அவர் வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. ரொம்ப கண் கலங்கியபடி பேசியிருக்காரு. நான் வரமாட்டேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களா, நான் இந்த படத்துல கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரும் அழுததை பார்த்ததும் பக்கத்துல இருந்த இயக்குனர் ராஜ் கபூர் அவர்கிட்ட இவர் தான் என்னோட படத்தோட ஹீரோ, படம் எடுத்தாலும் சரி இல்லைனாலும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அந்த நிறுவனத்தோட நிறுவனர் வந்து இப்படி சொன்னதுனால ajith அவரை அந்த படத்துல நடிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ajith அவர் அந்த படத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு. படமும் சூப்பர் ஹிட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சமீபத்திய பேட்டியில இந்த தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. நிறைய தயாரிப்பாளர்கள் கிட்ட எல்லாம் திட்டு வாங்கி நிறைய முறை அழுது நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு எல்லாம் கடந்து வந்துதான் இப்ப ajith அவர்கள் முன்னணி நடிகரா இருக்காரு. இவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்க காரணமும் இதுதான் கூட சொல்லலாம். தீவிரமா இவருடைய வேலைகள்ல கவனம் செலுத்துவாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.